வணக்கம், நான் பிஜிலி. இன்றைக்கி காலையிலே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதோட முழு வீடியோ நான் இப்போ போடுறேன். அதாவது பார்த்திங்கன்னா, ஒரு வீட்டில் ஒரு கணவன் மனைவி, அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை. அவங்களுக்கு வந்து அவங்களும் ஒரு யூடியூபர் தான். அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா, அதாவது காதல் போதை அதிகம். அவங்களுக்கு வந்து காதல் போதை அதிகம். அவங்களுக்கு வந்து வயசு வந்து ஒரு 40 இருக்கும். 40 இருந்தாலுமே அவங்க 40 மாதிரி நடந்துக்க மாட்டாங்க. அவங்க ஒரு 20 வயசு ஒரு பொண்ணுக்கு இருக்கிற ஃபீலிங் அவங்களுக்கு இருக்கும். அந்த மாதிரி எப்பவும் அவங்கள காதல் வலையில் இருப்பாங்க. அவங்களும் ஒரு யூடியூபர் தான். இப்போ பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து வயசு ஒரு 40 வயசு, சரிங்களா? அவங்களுக்கு ஒரு வயசு 40 வயசு. ஆனால் அவங்களுக்கு வந்து கணவர் சரியில்லை. கணவர் வந்து ஒரு போதை. அதாவது கணவர் சரியில்லைன்னு சொல்கிறத விட ஃபஸ்ட்டு இவங்க சரியில்லை. இவங்களுக்கு வந்து எப்பவும் கணவரோட இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம்லாம் இல்லை இவங்களுக்கு. இவங்களுக்கு வந்து யாரையாவது லவ் பண்ணணும் அப்படின்னு சொன்னால், லவ்னா லவ் இல்லை, அதாவது பணம். அதாவது அவங்களுக்கு வந்து பணம் வசூல் பண்ணணும். அவங்களுக்கு வந்து யார்கிட்டையாவது பேசணும். பேசும்போதே ரொம்ப ஃபீலிங்காக, அதாவது நான் அவங்கள ரொம்ப லவ் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஃபீலிங்காக பேசுகிறது. பேசிட்டு என்ன பண்ணுறதுன்னா சொல்கிறது, என் கணவர் ஒன்றுமே சரியில்லைங்க, கணவரை பற்றியே ஓவராக, கணவர் சுத்தமாக ஒன்றுமே சரியில்லை அப்படிங்கிற மாதிரி பேசுகிறது. பேசின உடனே அப்படியே பேசிகிட்டு இருக்கிறது. பிறகு டக்குன்னு சொல்கிறது, எனக்கு குழுவுக்கு லோன் கட்டணும், ஒரு 2000 இருந்தால் தாங்க, நான் உங்களை ரொம்ப லவ் பண்ணுறேன், காலம் பூரா உங்கள் கூடயே இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சில கதைகளை கொண்டு போகிறது. அப்படியே கொண்டு போய்ட்டு அதுவும் பார்க்குறது பார்த்திங்கன்னா பெரியவங்களை யாரையும் பார்க்குறதில்ல. அவங்க ஃபுல்லாக எல்லாம் சின்ன பையங்க தான். அவங்களுக்கு வயசு 40. ஆனால் அவங்க பார்க்குறது எல்லாருமே பார்த்திங்கன்னா சின்ன பையங்களை தான் பார்க்குறது. 25 வயசு, 30 வயசு, 30 வயசுக்கு மேலெல்லாம் போகிறதில்ல. ஏன்னா அவங்க வயசு கேட்டுக்கிறது, அவங்களுக்கு வயசு என்ன அப்படின்னு கேட்டுக்க, 30 வயசு தாண்டினா விட்டுறது அவங்க. இவங்களுக்கு வயசு 40, ஆனால் அவங்க வந்து சின்ன பையங்களை தான் பார்க்குறது. 30 வயசுக்குள்ளே உள்ள பையங்களை தான் பார்க்குறது. குழுக்கு லோன் கட்டணும், ஒரு 2000 கொடுங்க அப்படின்னு கேட்குறது, கேட்டு வாங்கிக்கிறது. அதான் ஆண்கள் தான் தெரியுமே, அதுவும் பையங்களுக்கு சொல்லவே வேண்டாம். அதாவது லவ் அப்படின்னு சொன்னாக்கி பையங்க அதிகமாக மயங்கிடுவாங்க. 100க்கு 99% மயங்கிடுவாங்க. மயங்கிறது, காசு 2000 போட்டு விட்றது. இதே போல் பல பேர் கூட ஒரு 20-30 பேரை கைகளை வச்சுக்கிட்டு இதே ஒரு நாடகம், கேட்டிங்களா? இதே ஒரு நாடகம். இப்போ என்னாச்சுன்னா, இப்போ வந்து அவங்க பொண்ணு வந்து 9th தான் படிக்குது. ஒரு நாள் வந்து இவங்க தான் ஃபோன் பண்ணுறாங்களே, அப்போது அவங்க வந்து பாத்ரூம் போயிருக்கும்போது அந்த பொண்ணு அட்டன் பண்ணுது. அட்டன் பண்ணும்போது பார்த்தா அந்த பொண்ணு வந்து ஒரு பையன்கிட்ட மாட்டிக்கிடுது. அதாவது அந்த பொண்ணுக்கும் ஆசை வந்துடுச்சு. அம்மாவை பார்த்து பார்த்து அம்மா லவ் பண்ணுது, ஏன் நம்ம மட்டும் லவ் பண்ணால் என்ன அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணுக்குமே கொஞ்சம் ஆசை வந்துடுச்சு. ஆசை வந்த உடனே அம்மாவும் ஒரே பையனை லவ் பண்ணுறாங்க, பொண்ணும் ஒரே பையனை லவ் பண்ணுறாங்க. இப்போ என்னாச்சுன்னா, கணவர் சரியில்லை கணவர் சரியில்லைன்னு பார்த்து இப்போ 3 பேருமே சரியில்லை. கணவரும் சரியில்லை, மனைவியும் சரியில்லை, பிள்ளையும் சரியில்லை அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்தாச்சு. இப்போ என்னாச்சு, பொண்ணு லவ் பண்ணுறது வந்து அம்மாவுக்கு தெரியுது, பொண்ணு லவ் பண்ணுது அப்படின்னு அம்மாவுக்கு தெரியுது. அப்போது அந்த பையன் என்ன நினைக்கிறான்னா, அம்மாவை லவ் பண்ணுறதா இல்லை பொண்ணை லவ் பண்ணுறதா அப்படின்னு சொல்லி அவனுக்கும் ஒரு கன்ஃபியூஸ் ஆகிடுச்சு. கேட்டிங்களா, ஒரு கன்ஃபியூஸ் ஆகிடுச்சு. ஒரு காலகட்டம் வரும்போது அவங்க வந்து நீ செய்கிறது சரியில்லை அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணுக்கிட்ட சொல்கிறாங்க. அப்போ அந்த பொண்ணு கேட்குது, அப்போ நீ செய்கிறது சரியா அப்படின்னு அந்த பொண்ணு கேட்குது. இப்படி இவங்களுக்குள்ள மோதலாகி அந்த பொண்ணை வந்து அவங்க அம்மா அடிக்க, அவங்க அப்பா கேட்கும்போது அவங்க அப்பா வந்து இல்லை அம்மா இப்படி அப்படின்னு சொல்லி சொல்ல, அப்போ உள்ளுக்குள்ளே ஒரு பெரிய பிரச்சனை. அப்போ கணவன் வந்து அந்த 2 பேரையும் அடிக்க, அப்பாவையும் அடிக்கிறாரு, சாரி அந்த கணவர் வந்து பொண்ணையும் அடிக்கிறாரு, மனைவியும் அடிக்கிறார். கடைசியில் இப்போ என்னாச்சுன்னா, போலீஸ் வரைக்கும் போய், அது போலீஸ் வரைக்கும் போய் ஒரு காம்ப்ரமைசனுக்கு போச்சு. அதுக்கப்புறம் ஏன்னா எல்லாருமே தூரம் தூரமாக, அந்த பையங்க யாருமே பக்கத்தில் இல்லை, அவங்க ஒரு மாவட்டம் இவங்க ஒரு மாவட்டம், யாருமே பக்கத்தில் இல்லை. பக்கத்துலலாம் சந்திக்கிறதெல்லாம் வாய்ப்பெல்லாம் இல்லை, எல்லாம் ஃபோன்லேயே தான், ஆன்லைன்லேயே தான். இவ்வளோத்துக்கும் அவங்க ஒரு யூடியூபர், அந்த அம்மா ஒரு ஒரு யூடியூபர். அந்த அம்மா பேருக்கு தான் யூடியூபர், மிச்சம் எல்லாமே ஃப்ராடு. பணம் யார்கிட்டயாவது இந்த இளைஞர்களை வலையில் மாட்ட வச்சு பணம் பறிக்கிறதா இவங்களோட வேலை. அதனால் இளைஞர்களே ரொம்ப கொஞ்சம் கவனமாக இருங்க. யூடியூப்பில் இந்த மாதிரி ஃப்ராடு போய்கிட்டு இருக்குது. அதாவது லவ் பண்ணுற மாதிரி பண்ணுறது. ஏன்னா அவங்க வந்து வீடியோலாம் போடுறதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த பொண்ணோட ட்ரெஸ்ஸை போட்டு தான் அவங்க வந்து வீடியோவே போடுறது. பொண்ணுக்கும் ஒரே ட்ரெஸ்ஸு, ஆனால் பொண்ணு வந்து வீடியோலாம் போடாது. அவங்க பொண்ணோட ட்ரெஸ்ஸை வச்சு தான் வீடியோ போடுறது. நல்லா மேக்கப் போட்டு 40 வயசை ஒரு 25 வயசு 30 வயசுக்கிட்ட கொண்டு வந்துடுவாங்க. அந்த மாதிரி நல்லா மேக்கப் போட்டு கொண்டு வந்து இந்த மாதிரி பையங்களை வலையில் சிக்க வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு ஆட்டம் போட்டுட்ருக்காங்க. அதனால் இளைஞர்கள் கொஞ்சம் ரொம்ப கவனமாக இருங்க. இந்த மாதிரி பெண்கள்கிட்ட மாட்டிக்காதீங்க. ஏன்னா காதல் வந்து வரலாம், காதல் எப்படி வரணுங்கிறது ஒரு விதம் இருக்குது. அந்த மாதிரி தான் போய்க்கிறணும். ஏதாவது ஒரு வகையில் வலையில் மாட்டிக்காதீங்க இளைஞர்களே. யூடியூப் பார்க்கும்போது யாராவது இந்த மாதிரி ஏதாவது உங்கள்கிட்ட பேசி நான் உன்னை லவ் பண்ணுறேன் அந்த மாதிரி யாராவது பேசுனாங்கன்னா ரொம்ப கவனமாக இருங்க. இது பணம் வசூலிக்கிற ஒரு மோசடி கும்பல், சரிங்களா? இவங்க வந்து யூடியூப்பில் வருமானம் வரலை அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு சேனலை ஓப்பன் பண்ணிக்கிட்டு ஒரு 4 வீடியோ போட வேண்டியது, வீடியோ போட்டுட்டு நம்பரையும் போட்டு விட்றது. நம்பரை போட்டு விட்றத சைடில் பையங்களுக்கு போதுமே ஏதாவது நூல் விடுறதுக்கு. பையன் நம்பரை போட்டு நம்பர் எடுத்துக்கிட்டு பேச வேண்டியது நைட்டு 2 மணி 1 மணி வரைக்கும் பேச வேண்டியது. பேசிட்டு அந்த பையங்க ஏதாவது கஷ்டப்பட்டு வேலை செய்வாங்க. அந்த பையங்களோட பணத்தை இவங்க வந்து ஆட்டை போடுறது, இது நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் பையங்க ரொம்ப உஷாராக இருங்க. தாய்மார்கள், யூடியூபர்ஸ் இந்த மாதிரிலாம் தவறு செய்யாதீங்க, சரிங்களா? இந்த மாதிரிலாம் தவறு செய்யாதீங்க. அது ஒரு பெரிய பாவம், ஒரு பாவச் செயல் கூட, சரிங்களா? இளைஞர்களை ஏமாத்துறது இந்த மாதிரி செய்யாதீங்க. அதாவது நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு கணவர் இருக்கார். அந்த கணவர் அவர் குடிகாரராக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு ரவுடியாக இருந்தாலும் சரி, அவரை சரி செய்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் நினச்சா சரி பண்ணலாம். அவர் சரியில்லை, அதுக்காக நானும் இந்த மாதிரி போகிறேன் அப்படின்னா உங்கள் பொண்ணோட வாழ்க்கையும் கெட்டு போயிடும். பார்த்தீங்களா? நீங்கள் கெட்டு போயிட்டீங்க, உங்கள் பொண்ணும் கெட்டு போயிடுச்சு, சரிங்களா? நீங்கள் வந்து ஒரு பெண் வீட்டில் வந்து ஒரு பெண் வந்து சரியில்லை, அவங்க வந்து வழி தவறி போகிறாங்க அப்படின்னு சொன்னால் குடும்பத்தில் பல பிரச்சனைகளை உருவாக்கி விட்ரும். அதனால் கவனமாக இருங்க. உங்களுக்கு கணவர் சரியில்லை அப்படின்னா சரியில்லை அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிட்டு அதுக்கு அடுத்த கட்டுக்கு மூவ் ஆயிருங்க. கண்ட கண்ட சின்ன சின்ன பையங்களை ஏமாத்துறது, அவங்கள்ட்ட பணம் வசூல் பண்ணுறது, இதெல்லாம் வந்து சட்டப்படி ஒரு குற்றமான செயல். இது போல் செய்யாதீங்க. நன்றி, வணக்கம். நான் பிஜிலி.